வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ரொட்டீன் விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. என்னென்னா, அன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து இருமுடி கட்டி மலைக்கு வந்து கிளம்புறாங்க. அதனால் நாங்கள் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அதை தான் வந்து நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க, நாங்கள் வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முழிச்சிட்டோம். எங்கள் பசங்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் முழிச்சோன்னா அவங்களும் வந்து முழிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு வீட்டு வேலை எல்லாமே வந்து முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் செய்ய ஆரம்பிச்சு. சின்ன தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்குது.
வச்சுட்டோம்.
இப்போ எல்லாரும் சேர்ந்து தான் ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து செய்ய போகிறோம். ஏன்னா காலை வந்து டிஃபன் செய்யணும், அப்புறம் மதியம் சாப்பாடு செய்யணும், அப்புறம் சாமிக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். அதனால் வந்து நேரமாக எழுந்திரிச்சு செஞ்சாதான் அதெல்லாம் சீக்கிரம் முடிக்க முடியும் அப்படின்னு நாங்கள் வந்து இப்போ வேலை வந்து ஆரம்பிச்சிட்டோம். இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கோவிலுக்கு வந்து போகணும் இருமுடி கட்டுறதுக்கு. இப்போ அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க போய் என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கச்சி வந்து வாசல்லாம் கூட்டிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு கோலம் போட்டுருச்சு. எங்கள் பெரிய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் செய்கிறதுக்கு வந்து இட்லி ஊற்ற போகுது. எங்கள் சின்ன தங்கச்சி வந்துருச்சு பாருங்க. கங்கா
கங்களா
ஆ ஹாய் சொல்லு.
கங்கா
பாப்பா கூப்பிடுது பாரு.
பாப்பா கடலை சாப்பிட்டுட்டு இருக்கு.
சின்ன தங்கச்சி வந்து சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. பாப்பா உட்காந்துருக்கு பாருங்க.
இட்லி துணி இங்க காய்ச்சிருக்க மாதிரி கொடியில கிடக்கு பாருங்க.
என்ன பாப்பா சாப்பிட்ற? பாப்பா பாப்பா
கடலை சொல்லுமா.
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
கொண்ட கடலை.
எங்க பாப்பா வந்து சுண்டல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க காலையிலேயே. எங்க பெரிய தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா இட்லி ஊற்றிட்டு சட்னிக்கு வந்து வதக்கிருச்சு. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா வடை செய்யறதுக்கு வந்து உளுந்து வந்து ஊற போட்டிருக்கேன் பாருங்க. இன்னைக்கு சாப்பாடு வந்து சாம்பார், அப்பளம், வடை, பாயசம் எல்லாம் செய்ய போறோம். அதனால வந்து வடை செய்யறதுக்கு உளுந்த ஊற போட்டுட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் செய்யறதுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து ஊற போட்டிருக்கிறேன். இது நைட்டே வந்து ஊற போட்டாச்சு. சட்னி எல்லாம் வந்து வச்சாச்சு. இட்லியும் வந்து அடுப்பு வந்து வெந்துகிட்டு இருக்குது. இப்போ அது கூட வந்து சாம்பாருக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து பருப்பு வந்து வேக வைக்க போறேன். நான் வந்து குக்கர்ல தான் வந்து பருப்பு வந்து வேக வைக்க போறேன். பருப்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். அது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து வேக வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
பருப்பு வந்து நம்ம குக்கரில் வேக வச்சிட்டோம்னா சாம்பார் வந்து சட்டியில் வந்து தாளிச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
இதை நல்லா
நாகரிகத்திட்டு வர மாமா வந்துட்டாங்களா? ம், அவங்க கொண்டு அந்த சைடு வைங்க சாமி, அந்த கட்ட செவுத்து ஓரமா. சாம்பார் வைக்கிறது வந்து காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து சாம்பார் வைக்க கட் பண்றேன். தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் பண்றதுக்கு கட் பண்ணிட்டு இருக்கு. பெரிய தங்கச்சி வந்து இப்பதான் சாப்பிடுது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏன் சிரிக்கிற?
பாப்பா
காலிஃப்ளவர் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க காலிஃப்ளவர். இன்னைக்கு நந்தினி வாங்கி வந்து என்னன்னா ஒரே ஒரு டிஷ் தான் செய்ய போகுது. என்னன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்யுதான். அதனால அந்த டிஷ் வந்து நந்தினி கிட்ட விட்டாச்சு. பாக்கி எல்லாமே வந்து அப்பளம், வடை, பாயசம், சாம்பார் இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம்.
பாயசம் என்ன என்ன வைக்க சொன்னீங்க?
ஒரு பெரிய வேலையை வந்து நந்தினிக்கு கொடுத்தாச்சு இன்னைக்கு.
புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த டைம் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு.
நான் வந்து சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து வந்து பீட்ரூட் பொரியல் செய்ய போறோம். பீட்ரூட் பொரியலுக்கு வந்து நான் பீட்ரூட் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்க அக்காலாம் வந்து காய்கறி கட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்க வந்து விறகடுப்புல வந்து சாம்பார் தாளிச்சிட்டு இருக்கேன்.
கங்கா, சாம்பார் ரெடி ஆயிட்டா இல்லையா?
ஆ கலா, இன்னைக்கு பெரிய சமையல் செய்யறாங்களா?
ஆ
எங்க வீட்டுல சின்ன சின்ன பாத்திரத்துல செஞ்சு இப்ப இது எனக்கு பார்க்கக்குள்ள பெரிய சமையலா தெரியுது. பெரிய சமையல் இன்னைக்கு.
சரி சரி. தங்கச்சி பாருங்க, பெரிய அண்டால குழம்பு வைக்கதான், அதனால பெரிய சமையலாவாம். அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே சின்ன சின்ன பாத்திரத்துலயா சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இவ்வளோ பெரிய பாத்திரத்துல சமைக்கிறதுனால பெருசா தெரியுது.
பெரிய சமையல்.
எங்க அம்மா வந்து இப்போ சாம்பார் பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து அடுப்படி பக்கம் வராம இருக்க முடியாது. இவ்வளோ நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருந்தோம். இருந்தாலும் என்ன பண்றோமோ எது பண்றோமோன்னு எங்க அம்மாவுக்கு ஒரு பயம்.
ஒரே பதட்டம்.
அதனால வந்து பிடிச்சிட்டாங்க அடுப்பை.
இன்னும் நம்மள நம்பல.
ம்
உக்காதக்க வேலை பார்க்கணும் வந்தா அது என் மேல என்னன்னு சொல்லுதோ பாருங்க. யாரா
பண்றோமோ சொதப்பிடுறோமோன்னு
இல்ல
யாரா யாராவது பிள்ளைகளை நம்பாம இருப்பாங்களா?
ஒரே பதட்டத்திலே இருக்காது.
இல்ல அந்த டைமுக்குள்ள வந்து செஞ்சு முடிச்சிருவீங்களா அப்படிங்கிற ஒரு பயம்தான் அம்மாவுக்கு.
ஆஹ் அத சொல்லுங்க. அதான் ஒரு பயம்.
ம் டைம் ஆகுது, சாமி கும்பிட வந்துருவாங்க சாமியெல்லாம், அதுக்குள்ள வந்து ரெடி ஆகணும்.
அதான் அதான்.
அதனால அம்மா அப்பப்போ வந்து பாத்துக்கிறாங்க.
மேனேஜ்மெண்ட் பாக்குறாங்க இன்னைக்கு.
நம்மளாம் இல்லைனாலும் அம்மாவுக்கு இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். புடலங்காய் பொரியல் செஞ்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்துட்டு இருக்கு.
எவ்வளோ மணி நேரமா வந்துருக்கு?
வெந்துட்டு வெந்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் சூடாயிடுச்சு.
மசாலா வருவாங்கல்ல,
இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன்.
சமையல் எல்லாம்
எப்படி இந்த நானே நீ ஆகுதியா? சமையலுக்கு சொல்லல, வீட்டு வேலைக்கே சொல்லல.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு வேலை பார்க்காது, வெளி வேலை பார்த்துட்டு செம்மையாக உட்காந்துருக்கோம். இப்போ அங்கே டாட்டா டாட்டா
கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அடுத்து வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் அரைஞ்சு சேர்த்துக்கிறேன்.
வண்டியில ஏறக்கூடாது, பிச்சு பிச்சு.
உங்க அக்காலாம் இல்லையா?
எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். இப்போ தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து மாவு அரைக்குது. பீட்ரூட் பொரியல் வந்து தாளிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து அரைக்க போகிறேன். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து மூடியை வேக வச்சிடலாம். தங்கச்சி வடைக்கு மாவு அரைச்சிருச்சு. அடுத்து வடை போட வேண்டியதான்.
நந்தினி வந்து மிகப்பெரிய டிஷ்ஷில் இறங்கியிருக்கு. அதனால நந்தினிக்கு ஹெல்ப் பண்றேன். உருளைக்கிழங்குக்கு தோல் உரிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுறாங்க எங்க அண்ணி, அதனால ஹெல்ப் பண்றேன் அவங்க டிஷ்ஷுக்கு.
உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு, தோலும் உரிச்சாச்சு.
இன்னும் என்ன பண்றது? தாளிக்கிறது தாளிச்சிட்டுமா?
தாளிச்சிருங்க.
நான் பேரு மட்டும் நீ செய்யறதா காலையிலே கமிட் ஆயிருக்க.
இஞ்சி பூண்டை உரிச்சிருக்கு.
வந்த கெஸ்டே விடல, இன்னைக்கு வேலை வாங்கியாச்சு. வெங்காயம் வெட்ட விட்டுருக்கோம் அபினாவ.
அபினா ஏன் முக்காடு போட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு விருந்தாடி வந்திருக்காங்க.
அபிக்கு கமெண்ட்ஸ் பயங்கரமா இல்லையோ?
இப்போ அவங்களே விடலை, அவங்களே உட்கார வச்சு வேலை வாங்கியாச்சு.
வடைக்கு வெங்காயம் வெட்ட சொல்லியிருக்கோம்.
ஒரு வேலை இல்லை, வெங்காயம் மட்டும் கட் பண்ணி கொடுக்க சொன்னோம். ரொம்ப வந்து வெக்கப்படுறாங்க.
என்ன கங்கா, நந்தினி இன்னும் வரலையா உருளைக்கிழங்குக்கு?
கலா, இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுல நந்தினி தான் கெஸ்ட்டு,
நம்ம தாளிச்சிருவோம்.
ஆ
நம்ம தான் இந்த வீட்டுக்கு வேலை பொண்ணுங்க. அதனால நம்மளாம் அந்த வேலையை முடிச்சிருவோம். நந்தினி உட்காரவே அப்படி பாய் போட்டு
எல்லாம் முடிஞ்சிட்டு செஞ்சு தாளிக்கிறது மட்டும்தான் நம்மளே செஞ்சிடும். ஏன் அண்ணிய போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு?
பாய் போட்டு நந்தினி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அதை கை வலிக்க அப்படி ஓரமா உட்காரு.
போய் உட்காருமா, பேசாம போமா. ஏன் கஷ்டப்படுற, ரிஸ்க் எடுக்கிற?
தண்ணியை குடிச்சிக்க நல்லா தெம்பா.
டீ வேணுமா?
ஃபேன் ஃபேன் போட்டு விடுங்க அன்னைக்கு.
என்னாச்சு என்னாச்சு?
நான் உடச்சுக்கிறேன்.
யார் சசி என்ன பண்ணுனப்போ?
கை வலிக்குமா அன்னைக்கு?
உட்காந்து எழுந்திரிச்சு கால் இழுத்துக்கிட்டு தேங்காய் உடைக்கிற கையில்
பாவம் நந்தினியை போட்டு நீங்க ஒரு வழி ஆக்கியாச்சு.
உட்காந்து எழுந்திரிச்சதுக்கு காலை இழுத்துக்கிட்டான்.
ஆ
அதான் தேங்காய் உடைக்கிற கையில் இழுத்துக்கிட்டு தான் நம்ம என்ன பண்றது? வருஷம் பூரா நம்ம இங்கே இருக்கணும்.
ஐயா வாங்க.
ஐயா ரெஸ்மாட்டு பேருக்கு வரும், ரெஸ்மாட்டு பேருக்கு வரும்.
மாமி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தினியோட அம்மா. தம்பி வந்து மலைக்கு கிளம்புறதுனால வந்திருக்காங்க. நந்தினி அம்மா வந்திருக்காங்க.
இந்த வர இருங்க.
நந்தினி என்னைக்கு காலையிலேருந்து ஒரு வழி பண்ணியாச்சு.
அம்மா வந்துட்டாங்கன்னா அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சி பாசமழை பொழிஞ்சிட்டு தான் மறுவேலை பார்க்க மதனி.
ஆ பாருங்க.
காலையில அங்கே தான் போகிறேன், மதியம் அங்கே தான் போகிறேன், நைட்டு அங்கே தான் போகிறேன் போகிறேன். நைட்டு மட்டும் தான் வரல.
கங்கா, ஒரு வழியா டிஷ்ஷு செய்ய ஆரம்பிச்சாச்சா?
ம் இப்போதான் வ வதங்கல் ஆயிடுச்சு.
ம்
ஆயிடும் ஆயிடும். Okay okay okay.
Okay.
எப்படி இருக்கு மசாலாவே?
எங்களுக்கு அடுப்பும் தெரியாதுமா ரசம் வைக்கிறதுக்கு.
மசாலாவே எப்படி இருக்கு மசாலா?
மசாலாவே நல்லா தான் இருக்கு. பாருங்க, உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நந்தினி செஞ்ச டிஷ்ஷு.
அம்மா இந்த இருக்கு பாரு. இந்த பிரிச்சு
கங்கா,
ம்
மேலேயே வச்சுக்கிட்டு
உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு கங்கா.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாயசம் இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாயசத்துக்கு வந்து ஜவ்வரிசி வேகப்பட்டாச்சு. பக்கத்தில் வந்து சக்கரை பொங்கல் செய்யணும்.
மிளகாத்தூள் வந்து எப்படின்னு கொஞ்சம் கூட
சக்கரை பொங்கல் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு.
அது ஒரிஜினல் மிளகாத்தூள்.
பாயசம் செஞ்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் வந்து ரெடி ஆகிட்டு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து வேக வச்சு இறக்கி வச்சிருக்கிறோம். இப்போ கொண்டக்கடலை தாளிச்சிட்டு அடுத்து வடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவுல வந்து எல்லாமே சேர்த்து பசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து வடை போட்டு எடுக்கணும்.
இந்த அடுப்புல வந்து சாம்பார் இறக்கிட்டு அடுத்து வந்து ரசம் தாளிச்சிட்டு இருக்கு தங்கச்சி. ரசத்தை இறக்கிட்டு அடுத்து வந்து ஓலை போட வேண்டியதான். சாப்பாடும் வந்து வடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விறகடுப்புலேயே வந்து நாங்கள் வடை போட போகிறோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்குது. அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் பொரிக்க போகிறோம். இப்போயே வந்து பொரிச்சு வச்சோம்னா நமுத்து போயிடும். அதனால சாப்பிட்றப்ப தான் வந்து அப்பளம் பொரிக்க போகிறோம். இப்போ வடையை வந்து போட்டு எடுக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ அம்மா தான் வந்து வடை தட்டி போடுறாங்க. இப்போ நான் வந்து எடுக்க போகிறேன். வடை பாருங்க ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு பாருங்க.
எங்க இங்கதான் இருக்கு. மல்லிகைப்பூ வேண்டாம். அந்த தண்ணியில போட, தண்ணியில போடுறதுக்கு கேக்குறான்.
பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு வேலை எல்லாமே இது முடிஞ்சிருச்சு. இதுதான் இன்னைக்கு நாங்கள் பார்த்த வேலை. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு, ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போகணும் இருமுடி கட்டுறதுக்கு. அந்த டைமுக்குள்ளே வந்து முடிச்சிட முடியுமா அப்படின்னு வந்து நாங்கள் நினச்சோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். சாமிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் வந்து சாப்பிடணும். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.